நீங்கள் ஒரு கேமர் என்றால் உங்கள் சிறந்த கேமிங் செட்டப்பை நீங்கள் கற்பனை செய்திருப்பீர்கள். ஒரு பெரிய டிஸ்ப்ளே, லவுட் இமர்சிவ் சவுண்ட், நல்ல லைட்டிங் மற்றும் நீங்கள் எந்த கேமை விளையாடினாலும் அதை இயக்கக்கூடிய சக்தி. டெல்லின் சமீபத்திய Alienware eighteen Area fifty one laptop இது போலதான். இது பெரியதாகவும் போல்டானதாகவும் இருக்கிறது. மேலும் இது ஆதிக்கம் செலுத்தவே உருவாக்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் ரூபாய் விலையுடன் இந்த மெஷின் ஒரு அசத்தலான அனுபவத்தை வழங்க வேண்டும். கடந்த இரண்டு வாரங்களாக Alienware eighteen Area fifty one ஐ வேலை மற்றும் கேமிங் இரண்டிற்கும் பயன்படுத்தி வருகிறேன். அதை பற்றி நான் என்ன நினைக்கிறேன் என்பதை பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். நான் அமான் டிஜிட்காக இங்கு இருக்கிறேன். இப்போது ஆரம்பிக்கலாம். ஆம், டிசைன் பற்றி பார்க்கலாம். இந்த லேப்டாப் என் வீட்டிற்கு டெலிவர் செய்யப்பட்ட போது என் பெற்றோர்கள் இது ஒரு டிவியா என்று கேட்டார்கள். அதுதான் அவர்களின் ரியாக்ஷனாக இருந்தது. நேர்மையாகச் சொல்லப்போனால் அது நியாயம்தான். Alienware eighteen Area fifty one laptop மறுக்க முடியாதபடி பெரியதுதான். இது சார்ஜர் இல்லாமல் ஃபோர் பாயிண்ட் த்ரீ கிலோகிராம் எடையுள்ளது. இதுவே ஒரு பெரிய த்ரீ சிக்ஸ்டி what பிரிக். இது ஒரு பதினாறு ஆம்பியர் ப்ளூகுடன் வருவதால் லேப்டாப்பை சார்ஜ் செய்ய உங்களுக்கு ஒரு பெரிய சாக்கெட் தேவைப்படும். அதற்காக நான் அமேசானில் இருந்து நூற்று இருபது ரூபாய்க்கு ஒரு கன்வெர்ட்டர் வாங்க வேண்டியிருந்தது, இதை பிளக் செய்வதற்காக. மேலும் இது நீங்கள் சாதாரணமாக ஒரு பேக் பேக்கில் போட்டுச் செல்லும் ஸ்லிம்மான மற்றும் லேசான லேப்டாப் இல்லை. என்னை நம்புங்கள், என்னிடம் ஒரு பெரிய பேக் பேக் இருக்கிறது. ஆனால் அதிலும் இந்த மெஷினை வைக்க முடியவில்லை. அப்படியிருந்தும் இது பார்ப்பதற்கு ஸ்டன்னிங்காக இருக்கிறது. டீல் நிறம் இதற்கு ஒரு பிரீமியம் ஃபியூச்சரிஸ்டிக் தோற்றத்தை அளிக்கிறது. ஆர்ஜிபி லைட்டிங் ரசனையானது மற்றும் அதிக ஃபிளாஷியானதாக இல்லை. பின்புறத்தில் ஒளிரும் ஏலியன்வேர் லோகோ அந்த பிரத்யேக கேமர் டச்சை சேர்க்கிறது. கீழே ஒரு கண்ணாடி பேனல் கூட உள்ளது. அது இன்டர்னல்ஸை பார்க்க உதவுகிறது. இது ஒரு அழகான சிறிய விவரம். ஒட்டுமொத்தமாக இது நன்றாக உருவாக்கப்பட்டுள்ளது. இது உறுதியாக இருக்கிறது, ஆனால் இது கரைகளையும் தூசியையும் ஈர்க்கிறது. எனவே நீங்கள் ஒரு மைக்ரோஃபைபர் துணியை எப்போதும் வைத்திருக்க வேண்டும். ஏரியா ஃபிஃப்டி ஒன் லேப்டாப்பின் டிஸ்பிளே எந்த கேமிங் மெஷினிலும் நான் பார்த்ததிலேயே மிகச் சிறந்த ஒன்று. உங்களுக்கு ஒரு பெரிய பதினெட்டு இன்ச் டபிள்யூ கியூ எக்ஸ் ஜிஏ டிஸ்பிளேவை அளிக்கிறது. இது பிரகாசமாகவும் கூர்மையாகவும் முன்னூறு ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட் மற்றும் ஐநூறு நிட்ஸ் பிரகாசத்துடன் வேகமாகவும் உள்ளது. பார்க்கும்பொழுது நிறங்கள் ஓவர் சேச்சுரேட்டட் ஆகாமல் அழகாக வெளிப்படுத்தப்படுகின்றன மற்றும் one thirty percent sRGB காரணமாக மற்றும் ninety nine point four percent D C I P three coverage இருப்பதால் இது கேமிங் மற்றும் கண்டென்ட் கிரியேஷனுக்கும் சிறந்தது. சோதனையின் போது இது சராசரியாக two point four delta E காட்டியது. அதாவது கலர் ஆக்யூரசி மிகச் சரியானது. M S I Titan G T seventy seven H X மற்றும் Acer Predator P H three one five fifty five S போன்ற சில போட்டியாளர்களை விடவும் சிறந்தது. நான் இதில் பல விளையாட்டுகளை விளையாடினேன். போட்டோ ஹொரைசன் ஃபைட் அழகாக இருந்தது. சில்லென்ட் ஹில் எஃப் அனைத்து விவரங்களுடனும் டெரிஃபைங்காக இருந்தது. பிரகாசமான வெளிச்சத்திலும் எனக்கு விசிபிலிட்டியில் எந்த பிரச்சனையும் இல்லை. இமர்சிவ் விஷுவல்களை விரும்பும் கேமர்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒன்று.
அடுத்ததாக கீபோர்டு மற்றும் சவுண்ட் பற்றி பார்ப்போம். ஏரியா ஃபிஃப்டி ஒன் மெக்கானிக்கல் கீபோர்டுடன் வருகிறது. அதன் டாக்டைல் கிளிகி ஃபீலை நீங்கள் விரும்புவீர்கள். இதில் டைப் செய்வது உங்களுக்கு பிடிக்கும். மேலும் இதில் கேமிங் செய்வது மிகவும் எளிது. நீண்ட அமர்வுகளின் போதும் கீகள் ரெஸ்பான்சிவ் ஆகவும் வசதியாகவும் இருக்கின்றன. ஏஐ அசிஸ்டன்ட்டை இயக்க ஒரு பிரத்யேக கோபைலட் கீயும் உள்ளது. அதனுடன் பெர்ஃபார்மன்ஸ் மோட்ஸ், ஸ்கிரீன் பிரைட்னஸ் மற்றும் பேக்லைட்டிங் கண்ட்ரோல்களுக்கான ஷார்ட்கட்களும் உள்ளன. பேக்லைட்டிங் பற்றி பேசுகையில், முழு கீபோர்டையும் ஏலியன்வேர் கமாண்ட் சென்டர் மூலம் தனிப்பயனாக்கலாம். மேலும் நீங்கள் தொடும்போது டச்பேடும் ஒளிரும். டச்பேட் சிறியதாக இருந்தாலும் துல்லியமானது. சவுண்ட் பற்றி சொல்ல வேண்டுமானால், இது மிகவும் சத்தமாக இருக்கும். இதில் டால்பி அட்மாஸ் மூலம் டியூன் செய்யப்பட்ட டூயல் இரண்டு what woofers மற்றும் டூயல் இரண்டு வாட் ட்வீட்டர்கள் உள்ளன. எனவே நீங்கள் ஷூட்டர்ஸ், ரேசிங் கேம்ஸ் அல்லது ஹாரர் டைட்டில்களை விளையாடினாலும் ஆடியோ செழுமையாகவும் நிறைவாகவும் இருக்கும். நிச்சயமாக இது ஒரு நல்ல ஹெட்செட்டுக்கு மாற்றாக இருக்காது. ஆனால் ஒரு லேப்டாப்பிற்கு ஒலித்தரம் அருமையாக உள்ளது. இப்போ உண்மையான கேள்வி என்னன்னா, நிஜ கேமிங்ல இது எப்படி பெர்ஃபார்ம் செய்கிறது? இந்த Alienware eighteen area fifty one லேப்டாப்ல Intel Core Ultra nine processor மற்றும் என்விடியாவின் latest R T X fifty ninety laptop G P U இருக்கு. நீங்க எதிர்பார்த்த மாதிரியே இது நிச்சயமா நீங்கள் விளையாடும் ஒவ்வொரு கேமையும் சிதறடிக்கிறது. வெவ்வேறு கேம்களில் கிடைத்த ஃப்ரேம் ரேட்களை பார்ப்போம். Doom the Dark Ages two K ரெசல்யூஷனில் ultra nightmare settings நூத்தி பதினைந்து முதல் நூத்தி முப்பது எஃப்பிஎஸ் வரை கொடுத்தது. டிஎல்எஸ்எஸ் உடன் டென் எயிட்டி பிக்கு மாற்றிய போது அது நானூற்று ஐம்பது எஃப்பிஎஸ்ஐ தாண்டியது. மீடியம் செட்டிங்ஸில் இது ஐநூற்று அறுபது எஃப்பிஎஸ் ஆக உயர்ந்தது. எந்தவித தடங்களும் இல்லை. Monster Hunter Wilds ten eighty p high செட்டிங்ஸில் நூற்று எண்பது எஃப்பிஎஸ்ஐயும் டூ கே அல்ட்ராவில் நூற்று ஐம்பது எஃப்பிஎஸ்ஐயும் கொடுத்தது. முழுவதும் smooth gameplay. Horizon Forbidden West ten eighty p high கிராபிக்ஸில் இருநூற்று ஐம்பது எஃப்பிஎஸ் கொடுத்தது. டூ கே அல்ட்ராவில் இது சுமார் நூற்று எழுபது முதல் இருநூறு எஃப்பிஎஸ் வரை இருந்தது. Forza Horizon five ten eighty p ஹையில் நானூற்று ஐம்பது எஃப்பிஎஸ்ஐயும் டூ கே எக்ஸ்ட்ரீம் செட்டிங்ஸில் கூட இருநூற்று ஐம்பது எஃப்பிஎஸ்ஐயும் நிர்வகித்தது. Silent Hill F two K high செட்டிங்ஸில் எண்பத்து ஐந்து எஃப்பிஎஸ்ஐயும் டென் எயிட்டி பி ஹையில் நூற்று இருபது எஃப்பிஎஸ்ஐயும் கொடுத்தது. இது மிகவும் இமர்சிவாக இருந்தது. The Witcher three two K ultra high செட்டிங்ஸில் நூற்று முப்பது எஃப்பிஎஸ்ஐ கொடுத்தது. மேலும் டென் எயிட்டி பி ஹை செட்டிங்ஸில் இருநூற்று முப்பது எஃப்பிஎஸ்ஸில் இயங்கியது. இது நான் ஒரு லேப்டாப்பில் பெற்ற மிகவும் விரிவான மற்றும் விஷுவலி ஸ்டன்னிங் அனுபவங்களில் ஒன்று. இறுதியாக கேமர்களுக்கு இது ஒரு பீஸ்ட் என்றுதான் சொல்ல வேண்டும். வாலரண்டில் நான் ஹை செட்டிங்ஸில் ஐஃபோன் ஃபார்ட்டி எஃப்பிஎஸ்ஐயும் மீடியம் செட்டிங்ஸில் சுமார் ஏழுநூறு எஃப்பிஎஸ்ஐயும் பெற்றேன். வாலரண்ட் ஹை செட்டிங்ஸில் ஐநூற்று நாற்பது எஃப்பிஎஸ்ஐயும் மீடியம் செட்டிங்ஸில் சுமார் எழுநூறு எஃப்பிஎஸ்ஐயும் பெற்றேன். டூ கே ரெசல்யூஷனில் கூட இது நானூறு மற்றும் அறுநூறு எஃப்பிஎஸ்க்கு இடையில் இருந்தது. அடிப்படையில் நீங்கள் எந்த விளையாட்டையும் அசால்ட்டாக கையாளலாம். இப்போது பென்ச்மார்க்குகள். Alienware eighteen Area fifty one ஆனது பிசிமார்க் டெனில் பதினோராயிரத்து ஐநூற்று பதினெட்டு புள்ளிகளையும் கேமிங் செயல்திறனில் இருபத்தெட்டாயிரத்து எழுநூற்று தொன்னூற்றெட்டு புள்ளிகளையும் பெற்றது. ஸ்னெபென்ச் ஆர் டுவெண்ட்டி த்ரீயில் மல்டிகோரில் முப்பத்தாறாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தெட்டு கொடுத்தது மற்றும் சிங்கிள் கோரில் இரண்டாயிரத்து இருநூற்று முப்பத்தைந்து கொடுத்தது. கீக்பெஞ்ச் சிக்ஸ் இருபத்தி ஓராயிரத்து நானூற்று அறுபத்தி ஒன்பது காட்டியது. இது Alienware X seventeen R two மற்றும் M dot S I Raider G sixty seven H X போன்ற பல பிரீமியம் லேப்டாப்களை விட முன்னிலையில் உள்ளது. ஜிபியு பெஞ்ச்மார்க்குகளில் த்ரீ டி மார்க் டைம் ஸ்பை இருபத்தி மூவாயிரத்து எழுநூற்று எண்பத்தி மூன்று புள்ளிகள் பெற்றது மற்றும் டைம் ஸ்பை எக்ஸ்ட்ரீம் பன்னிரண்டாயிரத்து முன்னூற்று எழுபத்தி ஒன்பது புள்ளிகள் பெற்றது. ஃபயர் ஸ்ட்ரைக் முப்பத்தி ஒன்பதாயிரத்து அறுநூற்று எழுபத்தி நான்கு புள்ளிகளை அளித்தது மற்றும் ஃபயர் ஸ்ட்ரைக் எக்ஸ்ட்ரீம் இருபத்தி எட்டாயிரத்து இருநூற்று எண்பது புள்ளிகளை எட்டியது. போர்ட் ராயல் டிஎக்ஸ்ஆர் டெஸ்ட் கூட பதினாறாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி மூன்று புள்ளிகளை காட்டியது. எனவே இந்த எண்கள் R T X fifty ninety G P U மற்றவற்றை விட எவ்வளவு முன்னிலையில் உள்ளது என்பதை காட்டுகிறது. இப்போது ஸ்டோரேஜ் என்பது இந்த லேப்டாப் தனது பலத்தை காட்டும் மற்றொரு பகுதி. இரண்டு terabyte N dot V M E S S D ஆனது தொடர்ச்சியான ரீட் ஸ்பீடை பதினான்காயிரம் எம் பிபிஎஸ்க்கு மேல் பதிவு செய்தது மற்றும் கிறிஸ்டல் டிஸ்க் மார்க்கில் சுமார் பதிமூன்றாயிரத்து முன்னூறு எம்பிபிஎஸ் எழுதுகிறது. பூட் டைம்கள் மற்றும் ஃபைல் பரிமாற்றமும் உடனடியாக நடந்தன. எனவே நீங்கள் கிளிக் செய்தால் வேலை முடிந்துவிடும். இப்போது வெளிப்படையான விஷயத்திற்கு வருவோம், பேட்டரி லைஃப். அல்லது அதை இதன் குறைபாடு என்று சொல்ல வேண்டுமா? ஏனெனில் பெரும் சக்தி பெரும் மின்சார கட்டணங்களுடன் வருகிறது. எனவே எனது சோதனைகளின் போது லேப்டாப் கேமிங்கின் போது சுமார் ஒரு மணி நேரமும் பிரவுசிங் அல்லது கூகுள் டாக்ஸ் போன்ற அடிப்படை பணிகளுக்கு சுமார் இரண்டு மணி நேரமும் நீடித்தது. எங்கள் பேட்டரி சோதனையில் அது ஒரு மணி நேரம் பதினைந்து நிமிடங்கள் நீடித்தது. நீங்கள் குவையட் அல்லது பவர் சேவர் பயன்முறைக்கு மாறி ஒருங்கிணைந்த ஜிபியு ஐ பயன்படுத்தினால் அதை மூன்று மணி நேரம் வரை நீட்டிக்கலாம். ஆனால் உண்மையாகச் சொல்ல வேண்டுமென்றால் இந்த இயந்திரம் பிளகின் செய்யப்பட்டிருக்கும்படியே வடிவமைக்கப்பட்டது. மறுபுறம் வெப்ப செயல்திறன் ஈர்க்கக்கூடியதாக உள்ளது. ஹெவி லோட் இல் கூட சிபியு அதிகபட்சமாக தொன்னூறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையை எட்டியது. இது இவ்வளவு சக்தி வாய்ந்த லேப்டாப்பிற்கு மிகவும் நல்லது. டபிள்யூஎஸ்டி கீஸில் சர்ஃபஸ் டெம்பரேச்சர் சுமார் முப்பத்தி இரண்டு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் ஆக இருந்தது. நடுப்பகுதிக்கு அருகில் முப்பத்து நான்கு டிகிரி செல்சியஸ் வெப்பமும் இருந்தது. இதனால் உங்கள் கைகள் சூடாகாமல் இருக்கும். டச்பேட் இருபத்தைந்து டிகிரி செல்சியஸ் அளவில் குளிர்ந்த நிலையில் இருந்தது. இது ஒட்டுமொத்தமாக மிகச்சிறந்த கூலிங் செயல்திறனாகும். அப்போ யார் உண்மையிலேயே Alienware eighteen Area fifty one லேப்டாப்பை வாங்கணும்? லேப்டாப் வடிவில் டெஸ்க்டாப் அளவிலான செயல்திறனை விரும்புபவர்களுக்கானது என்பது தெளிவாக உள்ளது. அதை அதிகம் நகர்த்த தேவையில்லாத, ஆனால் ஒரு மெஷினில் சிறந்த ஸ்பெக்ஸை விரும்புபவர்களுக்கு இது பொருந்தும். நிச்சயமாக இது எல்லோருக்குமானது கிடையாது. இது கனமானது, விலை அதிகம், பேட்டரி ஆயுளும் அவ்வளவு சிறப்பானது இல்லை. ஆனால் நீங்கள் ஒரு தீவிரமான கேமராக இருந்து அதற்கு பட்ஜெட்டும் ஸ்பேஸும் இருந்தால் இந்த லேப்டாப் நீங்கள் இப்போது வாங்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் அனுபவமிக்க கேமிங் ரிக்குகளில் ஒன்றாகும். இவ்வளவுதான் நண்பர்களே இந்த ரிவ்யூ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இது போன்ற மேலும் பல விரிவான உள்ளடக்கங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.
உங்களிடம் பை ஐந்து லட்சம் ரூபாய் இருந்தால் இது போன்ற ஒரு பீஸ்டை வாங்குவீங்களா அல்லது உங்களுடைய சொந்த கேமிங் பிசியை உருவாக்குவீங்களா என்று கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வீடியோவை பார்த்தமைக்கு நன்றி.